தமிழகத்திற்கு அதிக நிதி ஒதுக்கப்பட்டதாக பிரதமர் கூறியது தவறானது என நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை மகாயுத்தம் மேடை பகுதியில் பார்க்கலாம்.
இல்ல, அவங்க என்ன திட்டத்தை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு எனக்கு தெரியல. இப்ப தேர்தல் வரக்கூடிய இந்த நேரத்துல சில திட்டங்களை அறிவித்திருக்கிறார்கள். நாங்க தொடர்ந்து எத்தனையோ திட்டங்களை வந்து தமிழ்நாட்டுக்காக முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு முறையும் பிரதமரை சந்திக்கும் பொழுது கோரிக்கையாக வைக்கிறார்கள். ஆனா எதையுமே இது வரைக்கும் நிறைவேற்றி கொடுத்ததில்லை. சமீபத்துல வந்த அந்த புயல் மழையோட பாதிப்புக்கு நிவாரணம் கேட்டு அந்த பணத்தை கூட வந்து இது வரைக்கும் ஆஹ் மத்திய ஒன்றிய அரசாங்கம் வந்து தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு வரைக்கும் தரல. இதுதான் உண்மையான நிலை. அதனால எதையும் தமிழ்நாடு அரசு நல்ல திட்டங்கள் கொண்டு வரப்படும் போது எந்த காலத்திலும் தடுத்ததில்லை. இல்லையா, பிரதமரோட எத்தனையோ அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்ல வந்து அவங்க கோடிக்கணக்காக இது வரைக்கும் இந்தியாவிலே அதிகமாக அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு செலவழிக்கக்கூடிய ஆஹ் கட்சி வந்து பாஜக. அதுல வந்து தேசிய கொடியை வந்து அவங்க போடுறத நான் பார்த்ததில்லை அவ்வளவா.
திமுகங்கிற ஒரு கட்சியே வந்து தமிழ்நாட்டுல இருக்காது, அந்த இடத்த வந்து பாஜக பிடிக்கிற அண்ணாமலை வந்து அந்த யாத்திரை மூலமா இது பண்றாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இது சொன்னவங்க நிறைய பேரை நானும் பார்த்திருக்கேன், அவங்களும் காணாம போயிருக்காங்க. ஆனா திமுக இருந்துட்டு தான் இருக்கு. ஆஹ் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் இருந்த பொழுதுல இருந்து தொடங்கி ஆஹ் முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள் அதை கொண்டு வர வேண்டும் என்று கடிதம் எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து பல முறை அதை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் நானும் வந்து பாராளுமன்றத்துல எழுப்பி இருக்கிறோம், அமைச்சர்களை சந்தித்திருக்கிறோம், பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்கிறேன். இது தொடர் அது மட்டும் இல்லாம நிலம் வந்து அந்த திட்டத்திற்கு நிலத்தை சீக்கிரமா வழங்கணும்னு தமிழ்நாடு அரசாங்கம் முதலமைச்சர் அவர்கள் தான் அதை துரிதப்படுத்தி அதற்கான இடத்தை வந்து இன்னைக்கு அந்த திட்டம் கொண்டு வருவதற்காக இடத்தை தந்திருப்பது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான். அது மட்டும் இல்லாம இப்பொழுது பட்ஜெட்ல வந்து அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் கான தொழிற்சாலைகள் கொண்டு வருவதற்காக கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஏக்கர் வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டு திட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கு. அதனால இத்தனை முயற்சிகளை தமிழ்நாடு அரசாங்கம் இந்த திட்டம் வர வேண்டும் என்று செய்திருக்கிறது. வேற எந்த இடத்துலயும் இந்த திட்டத்தை வந்து இவ்வளவு சிறப்பாக நீங்க வந்து கொண்டு வர முடியாது. ஏன்னா டிஸ்டன்ஸ், அந்த ராக்கெட்டை வந்து லான்ச் பண்றதுக்கான டிஸ்டன்ஸ்க்கு வந்து இந்த இடம் தான் சரியான சிறப்பான இடம் அப்படிங்கறது அறிவியல் பூர்வமாக விஞ்ஞானிகள் கணக்கீடு கணக்கு செய்து அதை வந்து அறிவித்திருக்கிறார்கள். அதனாலதான் இந்த திட்டத்தை தொடர்ந்து நாம் வலியுறுத்தி இதை வாங்கியிருக்கோம்.